நாமம்தான் சுப்ரீம். நாமம் எல்லாவற்றிற்கும் மேலான சப்த பிரம்மம், பரபிரம்மம். இதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். நம்முடைய பகவானுடைய திவ்ய மங்கள நாமத்தை சதா உச்சரித்துக் கொண்டிருப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். நம்முடைய பகவான் சொல்லியிருக்கிறார், இந்த முயற்சி செய்வது என்பதுதான் தவம் என்று. பகவானிடம் இன்றைய பிரார்த்தனையை சமர்ப்பிப்போம். பகவான், தாங்கள் உடனடியாக குறுக்கிட்டு பெரும் கருணையோடு இந்த மனித குலத்தை இந்த கொடிய நோய்களின் பிடியிலிருந்தும் மனதை பீடிக்கும் துயரம், கோபம், ஆட்கொல்லி பயம், பொறாமை, உலக சுகங்களில் ஆசை, பொச்சரிப்பு என்று எத்தனையோ விதமான கிருமிகள், இந்த கிருமிகளை தாங்கள் தான் வதம் செய்ய வேண்டும்.